தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம மழை வந்து கொடுத்துருந்தோம். குறிப்பாக இந்த கர்நாடக எல்லையோர் மாவட்டம், அதே போல் இந்த வட உள் மாவட்டத்தில் கண்டிப்பாக மழை பெய்யும் நம்ம சொன்னோம். நேற்று வந்து மிகப்பெரிய ஒரு தவறு நடந்து வச்சுங்க. அதாவது அதாவதுங்க எப்போதுமே நம்ம தமிழகத்தில் மதியம் உயர்ந்த அந்த தரை வெப்பத்தை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு இந்த கடல் காற்று நுழைய வேண்டும். அதுவும் சரியான நேரத்தில் நுழைந்தால் மட்டுமே மழை இருக்கும். அதாவது முந்தா நேற்று பார்த்துருப்பீங்க, அதாவது நேற்றைய முன்தினம் பார்த்தீங்கன்னா பரமக்குடியில் ம மழை பெய்தது. அதே போல் மதுரைக்கு தெற்கே மழை பெஞ்சிச்சு. தென் மாவட்டங்களில் ஏகப்பட்ட இடங்களை மழை பெய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உள் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டம் திருப்பூர், கோயம்புத்தூர், பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, அதே போல் வட உள் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை நேற்று முன்தினம் மழை பெய்தது. அதுக்கு என்ன காரணம்னா மதியமே காற்று நுழைந்து விட்டது. மதியம் மூன்று மணிக்குள்ள அந்த வெப்பத்தை குளிர்வித்து அந்த மேகத்தை மழையாக மாற்றி மிகப்பெரிய மேகமாக மாற்றுவதற்கு இந்த கடல் காற்று நேற்று முன்தினம் அதிக ஒரு சரியான நேரத்தில் முன்கூட்டியே நுழைஞ்சிச்சு. இதனால தான் நம்ம தமிழகத்தில் நம்ம அறிவித்தபடி நேற்று முன்தினம் மழை பெஞ்சிருக்கு. நேற்று வந்து நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்றாக போயிடுச்சு. சரிங்களா, மன்னிச்சிடுங்க. எல்லா இடங்களுக்கும் மழை கண்டிப்பாக இருக்கிறது. நம்முடைய கணிப்புகள் வந்து சரிதான். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய கணிப்பு மட்டும் நேற்று வந்து தவறாக போகவில்லை. ஏகப்பட்ட உலக வானிலை ஆய்வாளர் இந்த இசிஎம், ஜிஎஃப்எஸ், ஜிஎஃப்எஸ்எல் என்ன போட்டிருந்தாங்கன்னா அமெரிக்கா மாடல் எல்லாமே நேற்று வந்து பரவலாக மழை பெய்யும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நேற்று வந்து ஒரு சொட்டு மழை இல்லை. நேற்று வந்து என்னென்னா அவங்க வந்து நாலு மணிக்கு காற்று நுழையும், அஞ்சு மணிக்குள்ளே காற்று நுழைஞ்சி மழை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு வந்து உலக வானிலை ஆய்வாளர் வந்து கொடுத்துருந்தாங்க. நேற்று வந்து அவருடைய கணிப்புகளும் பொய்யாகி விட்டது. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா காற்று நுழைவு நேரம் அது வந்து சரியில்லைங்க. நேற்று வந்து எப்போதுமே நாலு ஐந்து மணிக்குள்ளே நுழைஞ்சாதான் அந்த மேற்கு உள் மாவட்டங்களை போய் அந்த மழை வந்து தீவிரப்படுத்தும் இந்த காற்று. நேற்று வந்து ஆறு மணிக்கு நுழையுதுங்க. எப்போதுமே இந்த ஆறு மணிக்கு காற்று நுழைந்தால் ஏழு மணிக்கு நுழைவது இதெல்லாம் மழை கொடுக்காதுங்க. சரிங்களா, இந்த ஐந்து மணிக்கு அஞ்சரைக்கு மேலே காற்று நுழைந்தால் கண்டிப்பாக மழை வராது. சில இடங்களை மட்டும் அந்த இருக்கக்கூடிய மழை மேகத்தை அப்படியே பயன்படுத்தி அப்படியே மழை கொடுத்துட்டு அப்படியே அது அது அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்குள்ளே செயலிருந்துடும். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யணும்னா இந்த காற்று சரியான நேரத்தில் நுழையணுங்க. இன்றைக்கி பார்க்கலாங்க. இன்றைக்கி இன்றைக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் அதிக வாய்ப்பு தான். நேற்றுமும் நடக்காமல் இன்றைக்கி வந்து காற்று வந்து கொஞ்சம் சீக்கிரமாக நுழைஞ்சு மழை கொடுக்கலாம். சரிங்களா, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா, கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கின்றன. எல்லா மாவட்டங்கள் முழுவதும் அந்த கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அது வந்து இன்னும் மாற்றப்படவில்லை. எல்லா இடங்களுக்கும் பரவலாக கனமழை அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கின்றன. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகிறது. என்னன்னா தென்மேற்கு பருவமழை சீக்கிரமாக கூட தொடங்கலாம். இந்த இந்த வருஷம் முன்கூட்டியே மே மாதம் இறுதி வாரங்களை கூட தொடங்கலாம் என தென்மேற்கு பருவக்காற்று இருபதாம் தேதிக்கு மேலே வலுப்பெற போகிறது. இதனால் அது மட்டும் இல்லாமல் வடக்கு அந்தமான் கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி உருவாகி தென்மேற்கு பருவமழை தொடக்கலாம். அந்தமானில் கண்டிப்பாக சீக்கிரமாக இந்த வருஷம் தொடங்கி வரும் போல தெரிகிறது. அந்த தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைந்து நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழை பொழிவு கொடுக்கலாம். சரிங்களா? நிச்சயமாக தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த ஒரு மழையாக தெரிகிறது. அதை இருபதாம் தேதிக்கு மேலே பார்க்கலாம். அந்த தென்மேற்கு பருவமழை எப்படி தீவிரமாகுது, எந்தெந்த இடங்களில் அதிக கனமழை பெய்ய போகிறது, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு எப்போது மழை பெய்யும் பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்னாடி அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம தமிழகத்தில் மதியம் அதிகமான வெப்பநிலை உயரும். அதே நேரத்தில் இந்த வடமேற்கு வெப்பக்காற்று இன்று முதல் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அது அதிகமாக எதிர்பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து நாலாம் தேதி நேற்று போல் நடக்காது. இன்றைக்கி வந்து நேற்றைய விட அதிகமான மழை இருக்குது. இல்லை ஒருவேளை நேற்றைய பெய்யாமல் போன அந்த மழைப்பொழிவும் இன்றைக்கும் சேர்த்து பெய்யலாம். அதாவது நேற்று வந்து நம்ம எதிர்பார்த்தோம், நேற்று இல்லாத மழைப்பொழிவும் இன்றைக்கு கூட சேர்த்து பெய்யலாங்க. சரிங்களா? அதிகமான ஒரு மழை கொடுக்கலாம் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக அந்த கடல் காற்று சரியான நேரத்தில் நுழையணும். எப்போதுமே இந்த கடல் காற்று அப்படின்னா நம்ம தமிழகத்தில் மதியம் அதிகமான ஒரு வெப்பம் உயரும். அது மட்டும் இல்லாமல் வடமேற்கு வெப்பக்காற்றும் இப்போ இன்ன இன்று முதல் வருகிறது. ஸோ இந்த வடமேற்கு வெப்பக்காற்று தான் அது வந்து ஒரு மேகமாக மாறுகிறது. நம்ம தரையில் உயர்ந்த வெப்பம் அது வந்து மதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் மாவட்டத்துலேருந்து பாருங்கள், அப்படியே ஒரு மேகங்கள்லாம் திட்டு திட்டு திட்டாக இருக்கும். அதாவது இந்த வெள்ளை மேகங்கள், கருமேகங்கள் எல்லாமே அப்படியே இப்போ அப்படியே படர்ந்து இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் கண்ணுக்கு. ஸோ அந்த மேகம்தான் மழையாக மாறும். அது எப்படின்னா இந்த கடல் காற்று மூணு மணிக்கு நாலு மணிக்குள்ளே நுழைஞ்சி அந்த மேகத்தை குளிர்வித்து மழையாக மாற்றி அதுவும் மிகப்பெரிய ஒரு மழை மேகமாக மாற்றிவிடும். அதுவும் சீக்கிரமாக நுழைஞ்சிச்சுன்னா அது வந்து மிகப்பெரிய மேகமாக மாற்றும். ஒருவேளை ஆறு மணிக்கு நுழையுது, இல்லை ஏழு எட்டரைக்கு கொஞ்சம் தாமதமாக காற்று நுழைஞ்சா கண்டிப்பாக மழை கொடுக்காது. அதுக்கப்புறம் அந்த அந்த மேகம் என்ன ஆகும்னா அது அப்படியே செயலிழந்து விடும். சரிங்களா? அந்த மேகம் செயல் இழுப்பதற்கு முன்னாடியே அந்த காற்று போய் அதை வந்து ஒரு உயிர் கொடுக்கணும். அதுக்கு வந்து சக்தி கொடுத்தா மட்டுமே அது பரவலாக நம்ம மலை மேகமாக மாறி திருப்பூர், கோயம்புத்தூர் அப்படி நோக்கி நகரும். சரிங்களா? இன்றைக்கி வந்து எதிர்பார்க்கலாம் எல்லா இடங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு அதிகம்தான். அதே போல் டெல்டா மாவட்டம் சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது. மேற்கு மாவட்டம் இன்றைக்கி வந்து பரவலாக கூட ம மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி வந்து மேற்கு திசை காற்று கொஞ்சம் குறைந்து விடும். நேற்று வந்து அதிகமான இருந்த மேற்கு திசை காற்று இன்றைக்கி கொஞ்சம் தீவிரம் குறைந்து காணப்படும். இதனால் மழை வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வடமேற்கு வெப்பக்காற்று நம்ம தமிழகத்தில் முழுமையாக வரும். வடமேற்கு கர்நாடகா கர்நாடகா வெப்பக்காற்று, இந்த மும்பை, மகாராஷ்டிரா மற்றும் ஹைதராபாத் வெப்பக்காற்று எல்லாமே நம்ம தமிழகத்தில் இருந்து குவிக்கப்படும் என்பதனால வடமேற்கு வெப்பக்காற்று காரணமாக தெற்கு ஆந்திராவில் ஏதாவது மழை உருவானா அது கண்டிப்பாக இன்று முதல் தமிழகம் வருவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒரு டஃப் கொடுத்துட்டே இருக்குது. சரிங்களா? நிச்சயமாக நம்முடைய கணிப்புகள் சரிதான். நம்ம வந்து யாரையும் ஏமாற்றுறது கிடையாது. இந்த பொய் சொல்கிறதா நம்ம சேனலில் கிடையாதுங்க. சரிங்களா? என்றும் உண்மை மட்டும்தான். மழை வருதுன்னா உண்மை, மழை வராததுக்கு காரணம் என்ன, அதற்கும் ஒரு உண்மை சொல்கிறோம். சரிங்களா? இந்த பொய் ஏமாற்றுவது, அதாவது ஒரு பழமொழி இருக்கிறது, ஒருவரை ஏமாற்றினால் அது நான் தான் ஏமாந்து போவேன். அதாவது விவசாயிகளை ஏமாற்ற நினைத்தால் யாரெல்லாம் ஒருவரை ஏமாற்ற நினைக்கிறார்களோ அவர்கள் தான் ஏமாந்து போவார்கள், சரிங்களா? நிச்சயமாக இந்த ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது இதற்கான கிடையாது. நம்ம எதிர்பார்த்தோம், இந்த காற்று கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு, இதனால தான் பார்த்தீங்கன்னா மழை இல்லாமல் இருக்குது. இன்னும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. கடல் காற்று சீக்கிரமாக நுழைந்த நுழைஞ்சி மழை கொடுக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா எப்போதுமே தினசரி பரமக்குடி, மானாமதுரை, ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதியில் முதல்ல மழை தொடங்கும். நேற்று இருந்து அங்கே கூட தொடங்கலை, வெறும் மழை மேகம் உருவானது. ஆனால் கடல் காற்று பார்த்தீங்கன்னா தாமதமாக அஞ்சு ஆறு மணி போல் நுழைஞ்சி அது வந்து மழை மேகத்தை உருவ அந்த தீவிரப்படுத்த முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி எதிர்பாருங்க, எல்லா இடங்களுக்கும் மழை அடிக்கின்றன. இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாக போகிறது. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, இன்று முதல் வடமேற்கு வெப்பக்காற்று, அதாவது வட இந்தியாவிலிருந்து நம்ம தமிழகம் நோக்கி வடமேற்கு வெப்பக்காற்றும் வரப்போகிறது. எனவே இன்று முதல் நேற்றைய விட அதிகமான வெப்பநிலை இன்று மதியம் காணப்படும். தயவு செய்து உள் மாவட்ட மக்களும், டெல்டா மாவட்ட மக்கள், வட மாவட்ட மக்கள் மற்றும் தென் மாவட்ட மக்கள், மேற்கு உள் மாவட்ட மக்கள், எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து மதியம் கவனமா இருங்க. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ண போகுதுன்னா, நேற்று வந்து வட மாவட்டங்களை சில இடங்களை மட்டும் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது டிகிரி வரைக்கும் வெப்பநிலை காணப்பட்டது. அதே போல் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களை வெறும் முப்பத்தி எட்டு, சில ஒரு சில மாவட்டங்களை நாற்பது டிகிரி வரைக்கும் பதிவானது. ஆனால் இன்றைக்கி வந்து பெரும்பாலான மாவட்டங்களை நாற்பது டிகிரிக்கு மேலே வெயில் வந்து அடிக்க போகுதுங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி வந்து சென்னை மா சென்னை மாநகரம் தாம்பரம், அதாவது எப்போதுமே தாம்பரம் சென்னையில் ஒரு குறைவான வெப்பம் தான் பதிவாகும். ஆனால் இன்று மதியம் வடமேற்கு வெப்ப காற்றெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னா, தாம்பரம் சென்னை அதிகமான வெப்பநிலை பதிவாக போகுது. இதில் செங்கல்பட்டு, மதுராந்தகம், தாம்பரத்தில், பூந்தமல்லியில் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றன. அதே போல் பழவேற்காடு, பொன்னேரியில் கிட்டத்தட்ட மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் நாற்பது டிகிரி வரைக்கும் வெப்பநிலை பதிவாகலாம். ஆனால் கண்டிப்பாக அரக்கோணம், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், அதே போல் திருவண்ணாமலை மாவட்டம், போலூர், வந்தவாசி, திண்டிவனம், பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் பெரும்பாலான இடங்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாக போகிறது. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று கர்நாடகா, தெற்கு ஆந்திரா மற்றும் வட இந்தியாவிலிருந்து அதிகமான வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் குவிக்கப்படுகிறது. இதனால் இன்று மதியம் வட தமிழகம் முழுவதும் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து கவனமாக இருங்க. அதே போல் ஜோலார்பேட்டை, அரூர், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் இன்று மதியம் வடமேற்கு வெப்பக்காற்றால அதிகமான வெப்பநிலை பதிவாகும். சேலம் மாவட்டம் ஆத்தூர், சின்னசேலம் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். நாமக்கல், ராசிபுரம், கரூர் மாவட்டம் முழுவதும் கரூர், நாமக்கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்கின்றன. ஈரோடு மாவட்டம், அதே போல் அந்தியூர், மேட்டூர், தேன்கனிக்கோட்டை மற்றும் இந்த நம்பியூர், சத்தியமங்கலம், கர்நாடகா எல்லையோர் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். தயவு செய்து கர்நாடக எல்லையோர் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். கோயமுத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர் மாவட்டம், தாராபுரம், அதே போல் அரவங்குறிச்சி, கரூர், இந்த கரூர் மாவட்டம் அரவங்குறிச்சி, தாராபுரம், முதூர், திருப்பூர் மாவட்டம், கோயமுத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள் முழுவதும் ஏகப்பட்ட இடங்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே வெயில் காணப்படுங்க. தயவு செய்து கவனமாக இருங்க. கொடைக்கானல், பழனி, வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறையில் நாற்பது டிகிரி வெப்பநிலை பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. வாடிப்பட்டி, அதே போல் மதுரை மாவட்டம் நாற்பது டிகிரி வெப்பம் பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றன. ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, கோவில்பட்டி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சாத்தூர் கோவில்பட்டியில் நாற்பத்தி ஒரு டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாக போகிறது. தயவு செய்து கவனமாக இருங்க. கயத்தாறு, திருநெல்வேலி, நாங்குநேரி, நாகர்கோவில், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் சாயல்குடி, பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, மேலூர், காரைக்குடி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை நாற்பது டிகிரிக்கு மேலே பதிவாகலாம். கவனமாக இருங்க தென் மாவட்ட மக்களும். புதுக்கோட்டை, கீரனூர், திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை நாற்பது டிகிரிக்கு மேலே திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பதிவாகலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டங்கள் முழுவதும் வடமேற்கு வெப்பக்காற்றால இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். கவனமா இருங்க. கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, தெற்கு டெல்டா, பெரும்பாலும் வடக்கு டெல்டா, ஜெயங்கொண்டம், திட்டக்குடி, நெய்வேலி, சீர்காழி, மயிலாடுதுறையில் அதிகமான வெயில் வந்து அடிக்கலாம். கவனமா இருங்க. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் வடமேற்கு வெப்ப காற்றால் இன்னைக்கு அதிகமான வெயில் வந்து காணப்பட போகிறது. கவனமா இருங்க. அதே போல் புதுச்சேரி, கடலூர் அதிகமான வெப்பம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டம், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், அதே போல் இந்த பரங்கிப்பேட்டை, இந்த தமிழகம் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவு. நேற்றைய விட இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பநிலை காணப்படுங்க. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் இன்று முதல் கவனமா இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழை பொழிவுங்க. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் எந்தெந்த இடங்களுக்கு எந்தெந்த மாவட்டங்களை கனமழை வீழ்த்துவாங்க போது, எந்தெந்த இடங்களுக்கு மிக கனமழை வீழ்த்துவாங்க போது வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று நேற்று வந்து வடமேற்கு வெப்பக்காற்று வரவில்லை. நேற்று வந்து மழை எதிர்பார்த்தோம், பெய்யவில்லை.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று முழுவதுமாக நம்ம தமிழகம் வருகிறது. வ வட தமிழகம், இந்த கர்நாடக எல்லையோரத்தில் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் அந்த வடமேற்கு வெப்பக்காற்று அப்படியே வருகிறது. ஸோ இதனால் என்ன ஆக போகுதுன்னா, வடமேற்கு வெப்பக்காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு இந்த ஈரப்பதம் காற்று நுழைந்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நேற்றை விட இன்னைக்கு வந்து அதிகமான நேற்றைய மழை பொழிவு இன்னைக்கு வந்து சேர்த்து பெய்யலாங்க. நேற்று வந்து மழை எதிர்பார்த்தோம், பெய்யவில்லை. இன்னைக்கு கண்டிப்பாக பெய்யலாம். அதிகமான ஒரு சாதகம் இருக்குது இன்னைக்கு. வடமேற்கு வெப்ப காற்றால் அதிகமான ஒரு மழை இருக்கின்றன இன்னைக்கு. எல்லாரும் எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்னைக்கு வந்து மதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் வடக்கு பகுதியில் மதியம் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்கின்றன. மதுரைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. மேலூர், நத்தம், திண்டுக்கல், மணப்பாறையில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. கொடைக்கானல், பழனி, போடி நாயக்கனூர், தேனி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கின்றன இன்னைக்கு. அதே போல் ராஜபாளையம், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் பல்வேறு இடங்களில் கனமழை இன்னைக்கு பதிவாகலாம் வாய்ப்பு இது இருக்கின்றன, அதிகமாக அதிகமாக இருக்குது. அதே போல் நாங்குநேரி, நாகர்கோவில், திசையன்விளை, கன்னியாகுமரி மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். நேற்று வந்து மழை எதிர்பார்த்தோம், தென் மாவட்டங்களில் மழை பெய்யவில்லை சரியாக. இன்னைக்கு எதிர்பாருங்க, இன்று முதல் வடமேற்கு வெப்ப காற்றால் தென் மாவட்டங்களில் அதிக அளவில் மழை இருக்கின்றன. தென் மாவட்டங்களில் சற்று பரவலாக கூட இன்னைக்கு வந்து மழை வை மழை வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வாய்ப்பு ஒன்று சில இடங்களை பதிவாகலாம். வாய்ப்பு இரண்டு சற்று பரவலாக கூட மழை பதிவாகலாம். மொத்தம் இரண்டு வாய்ப்பு இருக்குங்க. நான் வந்து ஏன் இரண்டு வாய்ப்பு சொல்கிறேன்னா, அதாவது நம்ம வந்து இப்போ நேற்றே மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்துருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்போதுமே இந்த வானிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு நொடியும் மாற்றங்களுக்கு உட்பட்டது. அதாவதுங்க காலையில் ஒரு மாற்றம், மதியம் அந்த வெப்பநிலை உயர்ந்த பிறகு ஒரு மாற்றம், அதே போல் மாலையில் ஒரு மாற்றம், அந்த கா காற்று நுழையும் போது ஒரு மாற்றம், இப்படி ஒரு நாளைக்கு பலவிதமான மாற்றங்கள் நடக்குது. ஸோ இந்த மாற்றங்கள்லாம் கடந்து நம்ம வந்து ஒரு அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பலவிதமான மாற்றங்களை நம்ம கணிச்சு நம்ம சரியான ஒரு அறிக்கை வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இது வந்து பொய்யெல்லாம் பொய்யெல்லாம் ஒரு அறிக்கையெல்லாம் கிடையாது. நம்ம வந்து என்றைக்கு உண்மையான ஒரு நிலையை தான் சொல்கிறோம். மழை வருவதற்கான காரணங்கள் என்ன சொல்கிறோம், மழை பெய்யாததுக்கு காரணங்கள் அதையும் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்க. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். இன்றைக்கி வந்து இரண்டு வாய்ப்பு இருக்கின்றன. இரண்டு வாய்ப்புங்க. முதல் வாய்ப்பு தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை பதிவாகும். இரண்டாவது வாய்ப்பு சற்று பரவலாக கூட மழை ப பதிவாகலாம். ஏன்னா வடமேற்கு வெப்ப காற்று வருகிறது, இதனால் சற்று பரவலாக கூட மழை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு தென் மாவட்ட மக்கள், எல்லா மாவட்ட மக்களும் தென் மாவட்டம் முழுவதும் மழைக்கான சாதகம் இருக்குது. தென் மாவட்ட மக்கள் எல்லாரும் கவனமாக இருங்க. திண்டுக்கல், வேடசந்தூர், மதுரை, தேனி மாவட்டம், கொடைக்கானல், பழனி, இந்த தென் மாவட்ட உள்ள அதிகமான ஒரு மழை இருக்குது இன்னைக்கு, கவனமாக இருங்க. சரிங்களா? அடுத்து டெல்டா மாவட்டம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வடமேற்கு வெப்பக்காற்று பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர் வரைக்கும் வரும் என்பதனால மதியம் முதல் மழை தொடங்கலாம் வாய்ப்பு இருக்கின்றன. திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் மதியம் இரண்டு மணிக்கு மேலே மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. மழைக்கும் அதிகமான ஒரு வாய்ப்பு தான் இருக்குது.
எனவே கவலைப்படாதீங்க. இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்புகள் டெல்டாவில் இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக டெல்டா மாவட்டம் மையமாக வைத்து பெய்ய தான் போகுது. நாளைக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு அதிகம் தான். ஆனால் கண்டிப்பாக நாளை நாளை மறுநாள் வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை இருக்கின்றன. சரிங்களா? அதிகமான மழை இருக்குது டெல்டா மாவட்டங்கள் முழுவதும். நாளை முதல் இன்றைய விட நாளைக்கு வந்து அதிகமான ஒரு டாப்பான மழை பொழிவு இருக்குது டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு வந்து தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர், சீர்காழி, மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம் மற்றும் இந்த கடலோரத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி, கும்பகோணம், அரியலூர், பெரம்பலூர் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் எதற்கும் கவனமாக இருங்க. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று இன்னைக்கு வருகுது. இதனால் இந்த வட தமிழகத்தில் மழை பெய்தாலும் சரி, இந்த தெற்கு ஆந்திராவில் மழை பெய்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மழை மேகத்தை கடத்தி கொண்டு வந்து நான் தெற்கு நோக்கி வரலாம். சரிங்களா? இதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. ஏன்னா ஆந்திராவிலிருந்து கூட இன்றைக்கி மழை, ஆந்திரா மற்றும் வட தமிழகத்திலிருந்து கூட மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. எதற்கும் டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க இன்று முதல். அதேபோல் துறையூர், பெரம்பலூர், திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டையில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சின்னசேலம், ஆத்தூர், சேலம் மாவட்டம், அதே போல் நாமக்கல், கரூர் சில இடங்களில் மதியம் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி சற்று பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். கும்பகோணம், குப்பம், ஆம்பூர், குடியாத்தம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், பெரும்பாலும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் சற்று பரவலாக இன்னைக்கு வடமேற்கு வெப்ப காற்றால் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. காஞ்சிபுரம், திருவள்ளூர், வந்தவாசி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், சென்னைக்கெல்லாம் சென்னை பழவேற்காடு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆந்திராவிலேருந்து ஒரு மழை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ காலையில் இந்த விஜயவாடா, இந்த காக்கிநாடா, இப்போ கடல்லேருந்து ஒரு மழை வேகம் வந்துக்கிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த ஹ ஹைதராபாத்துக்கு வடக்கு புறம் இந்த ராம ராமகுண்டம், வரங்கல், கம்பம், இந்த விஜயவாடா, ஓங்கோலு, இந்த ஆந்திராவுடைய வடக்கு ஆந்திராவில் ஒரு மழை மேகம் இப்போ தீவிரமாக தீவிரமாக ஆகிட்டு இருக்கு. ஸோ அது அப்படியே இப்போ அதோடைய நகர்வுகள் தெற்கு நோக்கி தான் இருக்குது. அதுவும் மதியம் உயரக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி அதை அப்படி தீவிரமடைந்து நம்ம தமிழகம் நோக்கி கூட வரலாம் ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வட தமிழக மக்கள் எதிர்க்கும் கவனமாக இருங்க. வட தமிழகத்தில் இன்றைக்கி வந்து அதிகமான மழையை எதிர்பார்க்கலாம். காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வட உள் மாவட்டங்களில் சற்று பரவலாக கூட மழை இருக்குது, வாய்ப்பு இருக்கின்றன. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஈரோடு நேற்று எதிர்பார்த்தோம் மழை இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி வந்து ஈரோடு, இந்த அந்தியூர், சத்தியமங்கலம், நம்பியூர் கனமழை எதிர்பாருங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் சற்று பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. பொள்ளாச்சி, பாலக்காடு கணவாய் பகுதி, தாராபுரம் இந்த காற்று பகுதிகளுக்கு இன்றைக்கி வந்து கனமழை வரலாம் வாய்ப்பு இருக்கின்றன அதிகமாக.
வால்பாறை, கொடைக்கானல், பழனி, பெரிய நகமம், பல்லடம், தாராபுரம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் ஈரோடு, மேட்டூர், சேலம், கரூர், நாமக்கல், முசிறி, துறையூர், அரியலூர், பெரம்பலூர், மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் முதல் நேற்றை விட இன்னைக்கு வந்து நேற்று வந்து மழை இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து மழை வந்து கண்டிப்பாக பெய்வதற்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. வடமேற்கு வெப்ப காற்று மழை வந்து உருவாக்கலாம், அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. வட தமிழகம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழைக்கான சாதகம் இருக்கு. இன்றைக்கு என்ன வேணால் நடக்கலாம். அடுத்தடுத்த அறிக்கையில் தவறமாக பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இன்று முதல் நம்ம தமிழகத்தில் வடமேற்கு வெப்ப காற்றால் மழை பொழிவு அதிகரிக்க போகிறது. நன்றிங்க.